துறையில் அமர்ந்திருக்கக்கூடிய இங்கு வருகை இருக்கக்கூடிய பத்திரிகை துறையின் நண்பர்களுக்கு என்னுடைய மனமார்ந்த வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கின்றேன். ஆவின் நிறுவனத்திற்கும் விவசாய பெருங்குடி மக்களுக்கும் நீங்கள் அளித்து வருகின்ற பேராதரவுக்கு என்னுடைய நன்றியும் நான் தெரிவித்துக் கொள்கிறேன். நம்முடைய மாண்பு முதல்வர்களுடைய வழிகாட்டுதலின் கீழ் இன்றைக்கு ஆவின் நிர்வாகம் அதோடு பால்வளத்துறை ஒரு பெரிய முன்னேற்றத்தை நோக்கி சென்று கொண்டிருக்கிறது. உதாரணமாக நீங்கள் பார்த்தீங்கன்னா, கடந்த காலங்களில் பால் கொள்முதலில் ஏற்பட்டிருந்த தொய்வு நிலை மாறி இன்றைக்கு வந்து மிகப்பெரிய அளவுக்கு, அதாவது வரலாற்றில் இந்த அளவுக்கு ஸ்டெடியான ஒரு குரோத்து இதுவரையும் இல்லாத அளவுக்கு முப்பத்தி ஆறு லட்சம் லிட்டர் பால் ஒன்றியங்கள் மட்டும் கொள்முதல் பண்ணது. இதில் வந்து நான் லோக்கல் சேல்ஸுக்கு கொள்முதல் பண்ணதை சேர்க்கல, அதை சேர்த்தா இன்னும் ரொம்ப அதிகமாக வரும். ஆனால் ஒன்றியங்கள் நாங்கள் சொசைட்டிஸ் மூலமாக கொள்முதல் பண்ணது மட்டும் முப்பத்தாறு லட்சத்தை கடந்திருக்கக்கூடிய ஒரு சூழலில் இருக்கிறது. இது ஆவின் நிர்வாகத்திற்கு ஒரு மிகப்பெரிய ஒரு முன்னேற்றமாக நம்ம பார்க்கிறோம். இது எப்படி நாங்கள் இதை நடைமுறைப்படுத்துகின்றோம் என்று சொன்னால், கடந்த ஆண்டு விவசாய பெருங்குடி மக்களுக்கு அவர்களை ஊக்குவிப்பதற்கு நம்முடைய மாண்பு முதல்வர்களுடைய கனிவான அவருடைய உதவியின் அடிப்படையில் மூன்று ரூபாய் ஊக்கத்தொகையை நம்ம வந்து வழங்குவோம். இது ஒரு மிகுந்த வரவேற்பை பெற்றிருக்கிறது. அதே போன்று பால் உற்பத்தியாளர்கள் அவர்கள் உற்பத்தி செய்கின்ற பாலினுடைய தரத்தை அந்த இடத்திலேயே தர நிர்ணயம் செய்து அதற்கான விலை வழங்க வேண்டும் என்று கேட்டார்கள். அதையும் நாம் செய்திருக்கிறோம். அதே போன்று கூட்டுறவு எங்களுடைய பிரதம பால் உற்பத்தியாளர் கூட்டுறவு சங்கங்கள் மூலமாக அங்கு இருக்கக்கூடிய விவசாய பெருங்குடி மக்களுக்கு கடன் உதவி வழங்குவது, கடனுக்கான வட்டியை குறைப்பது என்ற விதத்தில் ஒன்பது சதவீதமாக வட்டி குறைக்கப்பட்டு சென்ற ஆண்டு சுமார் நூற்றி இருபத்தைந்து கோடி ரூபாய் அவர்களுக்கு கடன் வழங்கியிருக்கின்றோம். அதன் மூலமாக பல்லாயிரக்கணக்கான புதிய கால்நடைகள் அவர்கள் வாங்கியிருக்கிறார். அதே போன்று வட்டியில்லா கடன் நம்முடைய பிரதம கூட்டுறவு சங்கங்கள் மூலமாக நம்முடைய மாநில அரசு வழங்கி வருகின்ற அந்த வட்டியில்லா கடன் கால்நடைகளுக்கு வழங்குகின்ற திட்டத்தை நடைமுறைப்படுத்தி அதன் மூலமாகவும் சுமார் நூற்றி இருபது கோடி ரூபாய் கடந்த ஆண்டு நம்ம கொடுத்துருக்கோம். அப்போ இவையெல்லாம் ஒரு பெரிய மாற்றத்தை ஏற்படுத்தி இருக்கிறது. அதனால தான் ஒரு ஸ்டெடியாக பால் கொள்முதல் உயர்ந்து இன்றைக்கு இந்த நிலையை அடைந்திருக்கிறது.
இந்த ஆண்டு நாங்கள் வந்து மீண்டும் இந்த கடன் வசதிகளை பெருக்குவதற்கான முயற்சிகளை எடுத்து வருகின்றோம். அதுபோன்று பல துறைகள் சார்ந்து இருக்கக்கூடிய பல்வேறு மானியங்கள், அந்த மானியத்தையும் பெற்றுக் கொடுத்து மானியத்துடன் கூடிய கடனாக இந்த கடனை வழங்குவதற்கான முயற்சிகள் தீவிரமாக நடைபெற்று வருகிறது.
இந்த ஆண்டு பால் கொள்முதல் வந்து உயர்த்த நடவடிக்கை எடுக்கணும். எவ்வளோ இலக்கு நிர்ணயிச்சிருக்காங்க?
ஆ தம்பி பார்த்தீங்கன்னா இந்த வருஷம் இன்னும் கூடும். ஏன் கூடும்னா நம்ம கேட்டில் இன்சூரன்ஸ் வந்து மிக குறைந்த அளவில் தான் போயிட்டு இருந்தது. அது ஐம்பது பர்சன்ட் மானியத்தில் போயிட்டு இருந்தது. அது வந்து எண்ணிக்கை பார்த்தீங்கன்னா சில ஆயிரங்கள் தான் ஸ்டேட் வைடாக இருந்ததுதான் ரெக்கார்ட். இந்த வருஷம் நம்ம வந்து குறைந்தபட்சம் அஞ்சு லட்சத்திற்கும் மேற்பட்ட கால்நடைகளை இந்த இன்சூரன்ஸ் ஃபோல்டுக்குள்ளே கொண்டு வரணும்னு சொல்லி எண்பத்தைந்து சதவீத மானியத்தோடு பதினைந்து பதினைந்து சதவீதம் தான் விவசாயிகளுடைய கான்ட்ரிபியூஷனாக வச்சு நம்ம வந்து இன்சூரன்ஸ் ஸ்கீம் இன்ட்ரடியூஸ் பண்ணி அதை தீவிரப்படுத்தி கொண்டிருக்கின்றோம். அதுவும் வந்து விவசாயிகளுக்கு பயனளிக்க இருக்கிறது. எனவே இப்போ தம்பி கேட்டது போல இப்போதே நான் சொல்லுகின்றேன், இன்னும் ஓரிரு வாரங்களில் இந்த கொள்முதல் வந்து நாங்கள் ஃபோர்காஸ்ட் பண்ணியிருக்கிறபடி பார்த்தா நாற்பது லட்சத்தை கடந்து செல்லும். அப்போ நம்ம ஒரு தன்னிறைவை நோக்கி செல்ல முடியும். நாங்கள் சைமில்டேனியஸாக கையோடு கையாக எங்களுடைய கட்டமைப்பு வசதிகளை பெருக்குவதற்கான தீவிர நடவடிக்கைகளை ஏற்படுத்தி கொண்டிருக்கிறோம். அதை இந்த ஆண்டு இறுதிக்குள் பால் கையாளும் திறன் வந்து எழுபது லட்சமாக உயர்த்துவதற்கான முயற்சியில் நாங்கள் எடுத்துக்கொண்டிருக்கோம். அப்படி அந்த கட்டமைப்பு வேலைகள் பல இடங்களில் நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. அந்த பணிகள் முடிவடைகின்ற நேரத்தில் அந்த கெப்பாசிட்டி வந்து ஆலைக்கு எழுபது லட்சமாக உயர்த்தப்படும். எனவே எவ்வளவு பால் வந்தாலும் அதை கையாளுவதற்கான அந்த கட்டமைப்பையும் கூடவே நாங்கள் உருவாக்குவதற்கான முயற்சிகளை மேற்கொள்வோம்.
கால்நடைகளுக்கு மேய்ச்சலுக்கான நிலம் இல்லை அப்படிங்கிறது விவசாயிகளோட ஒரு பெரிய கோரிக்கையாகவும் இருக்கு, ஒரு வருத்தமாகவும் இருக்கு.
இப்போ நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா இது வந்து இந்தியா முழுவதும் இருக்கக்கூடிய ஒரு ட்ரெண்டு.
எல்லாம் கரெக்டாக இருக்கு.
ஏன்னா நம்மவே பார்த்துட்டு இருக்கோம்.
ம்.
இப்போ நிறைய விளைநிலங்கள் காலியாக இருந்த நிலங்கள் எல்லாம் பல்வேறு நிறுவனங்கள், வீடுகள் இப்படி வந்து வந்துட்டு இருக்கு. அதில் உண்மையாக மேய்ச்சல் நிலம் என்பது குறுகி வருவது நமக்கு பார்த்துட்டு இருக்க கண்கூடான உண்மை. ஆனால் இதை நாங்கள் இதை எப்படி நம்ம டீல் பண்ணலான்னா, நாங்கள் இருக்கக்கூடிய மேய்ச்சல் நிலங்கள்லையும் விவசாயிகள்கிட்ட இருக்கக்கூடிய நிலங்கள்லையும் அவங்க வந்து நல்ல மகசூல் தரக்கூடிய அந்த தீவன பயிர்கள் பயிரிடுவதற்கான ஒரு சில திட்டங்கள் நாங்கள் வைத்திருக்கோம். அதையும் நம்ம வேகமாக சென்ற ஆண்டு நடைமுறைப்படுத்தினோம், இந்த ஆண்டு நடைமுறைப்படுத்த இருக்கிறோம். இதற்கு அடுத்ததாக நீங்கள் பார்த்தீங்கன்னா சைலேஜ்னு சொல்லுவோம். அதை வந்து ஊறுகாய் புல் என்று சொல்லுகிறார்கள். இப்போ எந்தெந்த இடத்துல அதிகமாக இந்த புல் விளைச்சல் பண்ண முடியுமோ அதை பண்ணி அதை சைலேஜாக கன்வெர்ட் பண்ணி இந்த மேய்ச்சல் நிலம் இல்லாத இடங்கள் இருக்கக்கூடிய விவசாயம் பண்ணக்கூடிய மக்களுக்கு ஒரு அஃபோர்டபுள் ப்ரைஸ் அவங்க கொடுத்து வாங்கக்கூடிய அளவுக்கான விலைக்கு சப்ளை பண்ணுவதற்கு நம்ம அது தீவிரமாக ஸ்டடி பண்ணிகிட்டு இருக்கிறோம். ஒரு சைலேஜ் பிளான்ட் வந்து ஒரு மாடல் நம்ம வந்து ஈரோட்டில் போடுவதற்கும் முடிவு செய்து அதற்கான பணிகளும் துவங்க நிலையில் இருந்துட்டு இருக்கு. எனவே அதையும் வந்து நம்ம இந்த ஆண்டு மீட் அவுட் பண்ணுவதற்கான ஒரு ஆக்கப்பூர்வமான பணியை நம்ம மேற்கொண்டிருக்கோம்.
இந்த புது ப்ராடக்ட் ஏதாச்சும் நம்ம லான்ச் பண்ணுற ஐடியா இருக்கா?
தம்பி பார்த்தீங்கன்னா இப்போ நம்ம ப்ராடக்ட் சேல்ஸையும் நம்ம வந்து தீவிரமாக கொஞ்சம் கூட்டிகிட்டு இருக்கோம். பாலினுடைய சேல்ஸ் கூட நான் உங்களுக்கு நான் ஏற்கனவே சொல்லியிருந்தேன், ஒரு இருபத்தெட்டு சதவீதம் நம்ம அதிகரித்திருக்கிறாங்க இந்த ஆண்டு. ப்ராடக்ட்ஸை பொறுத்தளவில் இன்னும் சில ப்ராடக்ட்ஸ் சின்ன சின்ன சேஞ்சஸோடு கேட்குறாங்க. இப்போ நீங்கள் பார்த்தீங்கன்னா இப்போ கீன்னா சாச்சட்ஸில் கிடைக்குமா, பட்டர்னா டேபிளில் யூஸ் பண்ணக்கூடிய சின்ன சின்ன பாக்கெட்ஸ் கிடைக்குமா, அப்படிலாம் சில வாடிக்கையாளர்கிட்ட கஸ்டமர்ஸ்ட்டை வந்திருக்கு. அதை நாங்கள் இன்டெப்த்தாக கொஞ்சம் ஸ்டடி பண்ணிகிட்டு இருக்கோம். அதுமாதிரி ஷெல்ஃப் லைஃப் கொஞ்சம் கூட்டி கேட்கணும்னு கேட்டுட்ருக்காங்க. ஏற்கனவே நான் பொறுப்பேற்ற பிறகு ஷெல்ஃப் லைஃப் கொஞ்சம் கூட்டியிருக்கோம், இன்னும் கொஞ்சம் கூட்டணும்னு கேட்டிருக்காங்க. அதில் வந்து எந்த விதமான கெமிக்கல் இன்க்ரீடியன்ஸும் இல்லாமல் இயற்கையாக அந்த செல்ஃப் லைஃப் எவ்வளோ மேக்ஸிமைஸ் பண்ண முடியுமோ அதையும் பண்ணுவதற்கான நடவடிக்கைகள் நம்ம மேற்கொண்டிருக்கின்றோம். இந்த ஆண்டு நிச்சயமாக ஆவினுடைய சேல்ஸ் வந்து இன்னும் ஒரு புதிய உச்சத்தை தொடும் என்று நான் நம்புகின்றேன். அதுக்கான புதிய வியூகங்களை நாங்கள் அமைத்துக் கொண்டிருக்கிறோம்.
கிடாரி கன்றை மட்டும் ஈனக்கூடிய அந்த சினை ஊசி இப்போ நம்ம போட்டுட்டு இருக்கோம் திருப்பத்தூர் மாவட்டத்தில். இந்த திட்டம் இப்போ எந்த அளவுக்கு இருக்கு? விவசாயிகள் வந்து அந்த நாட்டு மாடுகளும் கிடைக்கிற அளவுக்கு இந்த சினை ஊசியை வந்து தயாரிக்க அரசு வந்து ஆராய்ச்சிகளில் ஈடுபடணும் அப்படின்னு சொல்லி ஒரு கோரிக்கை முன் வச்சிருக்காங்க.
இது ரொம்ப ரெண்டு விஷயம். ஒன்று வந்து இந்த செக்ஸ் சார்ட்டட் செமன்ஸ், இது வந்து ரொம்ப ஆரோக்கியமான பழக்கம் நான் சொல்ல மாட்டேன். ஏன் நீங்கள் பார்த்தீங்கன்னா இங்கே வந்து காளைக்கன்றுக்கு மிகப்பெரிய தேவை இருக்குது. ரெண்டு ரீசன். ஒன்று, மாடுகளை வந்து கிராமங்களில் பல்வேறு விஷயங்களுக்கு உழவு போன்றவற்றை பயன்படுத்துகிறாங்க. ரெண்டாவது, இங்கே வந்து நிறைய மக்கள் வந்து மீட் ஈட்டர்ஸ் இருக்காங்க. அதில் அதையும் நம்ம சாட்டிஸ்ஃபை பண்ண வேண்டிய ஒரு சூழல் இருக்குது. அதில் செக்ஸார்டட் செமன் வந்து ரொம்ப ஒரு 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 தீர்வுன்னு நம்ம எடுத்துக்கிட முடியாது. அதே நேரத்தில் விவசாயிகளின் தேவைகளுக்கு அதை கொடுப்பதற்கான முயற்சியை நம்ம மேற்கொண்டுட்டு இருக்கோம். ஆனால் இப்போ நீங்கள் வந்து ஒரு முக்கிய விஷயம் நீங்கள் அசம்பிளியில் கூட நான் பேசினேன், இந்த ஆப்டிமைசேஷன் ஆஃப் அந்த பெர் கேபிட்டா கேட்டில் ஈல்டு, ஒரு மாடு எவ்வளோ பால் தருகிறது என்றால் இன்னைக்கு நம்ம சராசரி பார்த்தீங்கன்னா அஞ்சு டு ஆறு லிட்டர். இது வந்து மேலே நாடுகளில் முப்பத்தி ரெண்டு லிட்டர் வரை இருக்குது. அப்போ இதை வந்து நம்ம குறைந்தபட்சம் ஒரு பத்து லிட்டர் பதினஞ்சு லிட்டருக்கு நம்ம கூட்டணும்னா விவசாயிக்கு இது காஸ்ட் பெனிஃபிட் கட்டுப்படியாகும். இதுக்கு வந்து அந்த ப்ரீடு வந்து நல்ல ப்ரீடாக நம்ம வந்து பியூரிஃபை பண்ணி எடுக்கணும். அதுக்கு தான் நம்முடைய நேட்டிவ் ப்ரீடெல்லாம் இன்னும் நல்லா எப்படி பண்ண முடியும், நல்ல ப்ரீட்ஸை வந்து கொண்டு வருவதற்கான பல்வேறு முயற்சிகள் நம்ம எடுத்துகிட்டு இருக்கிறோம். அதுபோல் நம்மள்கிட்ட இருக்கக்கூடிய அந்த செமன் சப்ளை வந்து நம்ம ஊட்டியிலேருந்து நம்ம